நமது திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பில் பள்ளியிலே முதல் மாணவியாக தேர்வு செய்த செல்வி ஆர் ஜெயஸ்ரீ ஐநூறுக்கு நானூற்றி எழுபது மதிப்பெண் பெற்ற மாணவியை வாழ்த்தி ஹலோ கம்ப்யூட்டர்ஸ் கோவையைச் சேர்ந்த கோபி என்கிற கோபிநாத் தனது சொந்த செலவில் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள கம்ப்யூட்டர் ஒன்றை வழங்கி அந்த பெண்ணோட மேல் படிப்புக்காக வழங்கியுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் ஜெயஸ்ரீ. அரசு மேல்நிலைப்பள்ளி பாடியநல்லூரில் முதல் மதி முதல் மதிப்பெண் பெற்று உள்ளேன்.
வேகமாக.
அதற்காக எனக்கு பாராட்டி வழங்கி பரிசு வழங்கினார்கள். ஹலோ கம்ப்யூட்டர் கோவையை சேர்ந்த P M Gopinath sir, Jeganathan sir, Balakrishnan sir, இவர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
சரியான.